கூலி சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் lokesh kanagaraj இயக்கத்தில் நம்ம super star rajinikanth நடித்து முடிச்சிக்க படம் தான் கூலி. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இந்த படம் உலகம் முழுக்க ரிலீஸ்னு அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போது இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய சாதனையை பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம சொல்ல போகிற ஒரு செய்தி. அப்படி என்ன சாதனை அப்படின்னா, இந்த கூலி படத்தோட டப்பிங் ரைட்ஸ் மட்டும் ஒரு இமாலய சாதனையை பண்ணியிருக்கு. அதாவது இந்த கூலி படத்தோட தெலுங்கு ரைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது தெலுங்கு டப்புடு ரைட்ஸு, அது வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலுக்கு போட்டி மேலே போட்டி போட்டிருக்காங்க தெலுங்கு ப்ரொடியூசர்ஸு. என்ன அப்படின்னா, இந்த படம் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் இந்த படத்தை முதல்ல வாங்கி லாபம் பார்க்கணும்னு ஏகப்பட்ட போட்டி. ஸோ இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக இந்த படம் வந்து நாற்பது கோடியை வந்து சொல்கிறாங்க. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போட்டி, இதுலேயே ஹையஸ்ட் ரேட்டாக நாற்பது கோடி கொடுத்தாலும் நாங்கள் வாங்குறது ரெடியாக இருக்கோம் அப்படின்னு அங்கே வந்து போட்டி நிலவுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா super star rajinikanthோட jailer படத்தோட தெலுங்கு டப்பிங்கும் பார்த்தீங்கன்னா பின்னி பெறல எடுத்திருக்கு, செம்ம வசூல். அதே மாதிரி நம்ம lokesh kanagaraj இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய முந்தைய படங்கள் நம்ம கார்த்தியோட கைதியாகட்டும், நம்ம கமலோட விக்ரம் டூ ஆகட்டும், வேற லெவலில் பாக்ஸ் ஆஃபீஸில் தெறிக்க விட்டுச்சு தெலுங்கு டப்பிங்லேயே. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் lokesh kanagaraj, இன்னொரு பக்கம் super star rajinikanth, ரெண்டு பேரும் சேர்ந்ததால ஆட்டோமேட்டிக்காக நாற்பது கோடி கொடுத்தாவது இந்த டப்பிங் ரைட்ஸை வாங்கிய ஒன்று போட்டி மேலே போட்டி போட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இதுக்கு முன்னாடி நம்ம suriyaவோட kanguva படம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், suriyaவுக்கு தெலுங்குல லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்கன்னு. அதன்படி kanguva இருபத்தி ஐந்து கோடிக்கு வந்து தெலுங்கு டப்பிங் ரைட்ஸு போச்சு. நம்ம தளபதி விஜயோட லியோ படம் இருபது கோடிக்கு போச்சு. super star rajinikanthோட இந்த jailer படம் பதினேழு கோடிக்கு வந்து போச்சு. ஸோ இதெல்லாம் என்ன காட்டுது அப்படின்னா, தமிழ் படங்களுக்கு அங்கே வேற லெவலில் மார்க்கெட் இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னு தான். தெலுங்கு ரசிகர்களும் சொல்லவே தேவையில்லை, தமிழ் ஹீரோக்களை கொண்டாடி தள்ளுவாங்க. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த கூலி படம் நாற்பது கோடிக்கு வந்து ரைட்ஸு போகுது அப்படிங்கிறது சர்வ சாதாரணமான விஷயம்தான். ஏன்னா சாதனை எப்போ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது மிகப்பெரிய சாதனையாக இருக்கும். சாதனையை தொடர்ந்து பண்ணுறவங்களுக்கு இது சர்வ சாதாரணம் அப்படி தான் சொல்லணும். ஸோ கூலி ரிலீஸுக்கு முன்னாடி தெலுங்கு டப்பிங்லேயே தெறிக்க விட்டுருச்சு.